இந்த உலகத்தோட முதல் சேட்டலைட் ஸ்பட்னிக்கை விண்வெளிக்கு எய்தது ரஷ்யா, சோவியத் யூனியன். இந்த உலகத்தோட முதல் நாய் லைக்காவை விண்வெளிக்கு அமிச்சது சோவியத் யூனியன். இந்த உலகத்தோட முதல் மனிதன் யூரி கேர்கரினை விண்வெளிக்கு அமிச்சது சோவியத் யூனியன். இந்த உலகத்தோட முதல் manned space walk Alexei Leonov விண்வெளியில நடந்தாரு, அதை நிஜமாக்குனது சோவியத் யூனியன். இந்த மாதிரி அமெரிக்கா அண்ட் ரஷ்யாவுக்கு நடந்த அந்த space ரேஸ்ல எல்லா விதத்திலையுமே முதலாளாக ஓடிட்டு இருந்த ரஷ்யா தான் நிலவுலையுமே முதல் காலடி எடுத்து வைப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்ல நிலவுல காலடி எடுத்து வைக்கணுங்கிற அந்த ரஷ்யாவோட கனவே துகளாகுது. இந்த போட்டோவை நீங்க பாக்குறீங்களா? இதுல இந்த பொருள் என்னன்னு சொல்ல முடியுதா உங்களால? டெக்னிக்கலாக இவர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங்குக்கு முன்னாடி நிலவுல காலடி எடுத்து வைக்கிறதா இருந்தவர் vladimir kamarov. இந்த ஆக்சிடென்ட்ல கிடைச்ச மிச்சம் மீதின்னு சொல்லலாம். எப்படி இவருடைய சாவு space ரேஸையே நிறுத்தி வச்சதுங்கிறத பார்த்துலாமா? This unsigned. விண்வெளியில் இறந்த முதல் மனிதன். space எக்ஸ்ப்ளோரேஷனில் மறைக்க முடியாத ஒரு கருப்பு புள்ளியாக இப்போ வரைக்கும் நிலவிட்டு இருக்க ஒரு ப்ரோக்ராம் தான் சோயிஸ் 1 மிஷன். அந்த பக்கம் நாசா அப்போலோ மிஷன்ஸ் மூலியமாக எப்படியாச்சும் மனிதனை நிலவில் இறக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்க அதே சமயத்தில் தான் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக சோவியத் யூனியன் ரஷ்யா அவங்களுடைய சோயிஸ் ப்ரோக்ராமை கிக் ஆஃப் பண்ணுறாங்க. அப்போலோக்கு பதிலடி கொடுக்குற விதமாக தான் சோயிஸ் ப்ரோக்ராம் உருவாக்கப்படுது. இதன் மூலியமாக மனிதனை ஸ்பேஸுக்கு கொண்டு போகிறதையுமே தாண்டி நிலவில் இறக்குறதும் ஒரு பிளானாக இருக்குது. இதுக்கு முன்னாடியே பல வித்தியாசமான மிஷன்ஸில் ஆக்சுவலாக ரஷ்யா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி 1961 முதல் மனிதனை விண்வெளிக்கு அமைச்சது அவங்க தான், யூரி கேர்கரின். வாஸ்டாக் மிஷன் மூலியமாக ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்தார். அதை தொடர்ந்து அலெக்சி லியானாங்கிற ஒருத்தர் space வாக்கே பண்ணியிருந்தார். பட் இது எல்லாமே குட்டி குட்டி மிஷன்ஸ். நம்ம இங்கேருந்து கிளம்பி நிலாவுக்கு போகணும்னா எப்படியும் மாச கணக்கில் ஆகும். அப்படி இருக்க அந்த சமயத்தில் எப்படியாச்சும் மனிதனை அதிக நேரம் விண்வெளியில் தங்க வைக்கணும்னு சொல்லி இந்த சோயூஸ் ப்ரோக்ராமை கிக் ஆஃப் பண்ணுறாங்க. இந்த சோயூஸ் space கிராஃப்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மாடுலர் space கிராஃப்ட். மூணு வித்தியாசமான பாகங்களாக அந்த space கிராஃப்ட்டை உங்களால் பிரிக்க முடியும். Orbital module, descent module and propulsion module. இந்த ப்ரொபல்ஷன் மாடியூலுக்குள்ளே தான் எல்லா விதமான அந்த டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் வைக்கப்பட்டிருக்கும். டிசன்ட் மாடியூலில் ஆப்வியஸாக அந்த க்ரூ மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஆர்பிட்டல் மாடியூலுங்கிறது இந்த க்ரூ மெம்பர்ஸோட எக்ஸ்டெண்டட் ஏரியா அண்ட் இந்த இடம் ஏர்லாக்காகவும் ஒர்க் ஆகும். அதாவது ரெண்டு மாடியூல்ஸ் இதே மாதிரி ரெண்டு space கிராஃப்ட் ஒன்னோட ஒன்று லாக் ஆகி ஒரு சேம்பரை உருவாக்குறதன் மூலியமா ஒரு பக்கத்துல இருந்து ஒரு space கிராஃப்டில் இருக்க ஒருத்தங்க இன்னொரு space கிராஃப்ட்டுக்கு மாற முடியும். இந்த மாடுலர் ஃபங்க்ஷனாலிட்டி ஒரு மிக முக்கியமான சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோயிஸ் ப்ரோக்ராமுக்கு கொடுத்துச்சு. இப்போ வரைக்குமே இந்த space கிராஃப்ட் யூஸ் பண்ண தான் படுது. நீங்கள் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்கு போகணும்னா இந்த space கிராஃப்டில் தான் போய் ஆகணும். ஏன்னா அந்த மாடுலர் ஃபங்க்ஷனாலிட்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குரூ மெம்பர்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி விண்வெளியில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற அந்த காரணத்தினால இந்த ஆர்பிட்டல் மாடியூல் அந்த குரூ மெம்பர்ஸ் இலைப்பாடுறதுக்கும் ஒரு இடமா இருந்திருக்கும். இதெல்லாத்தையுமே மைண்டில் வச்சு தான் இந்த சோயிஸ் ப்ரோக்ராமை கிக் ஆஃப் பண்ணுறாங்க. அண்ட் இதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் முதல் மிஷன் சோயிஸ் 1ங்கிறது 1967 லான்ச் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த ப்ரோக்ராம் படி பார்க்கும்போது சோயிஸ் 1 ஸ்பேஸில் போயிடும். அந்த சோயிஸ் 1க்குள்ளே இருக்கக்கூடிய காஸ்மோனாட் ரஷ்யாவோட அஸ்ட்ரானட்டை தான் காஸ்மோனாட்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் அதை தொடர்ந்து அனுப்பப்படுற சோயிஸ் 2 space கிராஃப்டை ஒன்றா இன்டர்லாக் பண்ணி சோயிஸ் 2ல் இருக்கக்கூடிய அந்த காஸ்மோனாட்டை தன்னுடைய space கிராஃப்டில் வர வச்சு அவர் எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக பூமியில் லேண்ட் பண்ணணும். ஸோ இதை தான் முதல் ப்ரோக்ராமாக அவங்க வந்து பண்ணலான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஸ்பேஸில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுமே தாண்டி இன்டர்லாக்கிங் ஏர்லாக்லாம் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதான்னு சொல்லி அவங்க டெஸ்ட் பண்ண பார்க்குறாங்க. ஸோ மிஷன் ரெடி ஆயிடுச்சு. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரெண்டு முக்கியமான காஸ்மோனாட்ஸ் தேவையில்ல.
அந்த வகையில் சோயிஸ் 2ல விண்வெளிக்கு போன முதல் மனிதன் யூரி கார்கரின் நியமிக்கப்படுறாரு. சோயிஸ் 1ல தான் இந்த கதையோட நாயகன் vladimir kamarov உள்ளிறக்கப்படுறாரு. முதல் மனிதனை தாண்டி ஏன் இவர் உள்ள இருக்கணும், இவருக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? vladimir kamarov 1927 ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தாங்க பிறக்கிறாரு. சின்ன வயசுலேருந்தே எப்படியாச்சும் பறக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவர் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. ஏரோநாட்டிக்ஸ் அண்ட் அந்த பறக்கிற மிஷின்ஸ் மேலே அவருக்கு ஆர்வம் அதிகமாகுது. இந்த சமயத்தில் தான் வேர்ல்டு வார் 2 உக்கிரமாகிற அந்த சமயத்தில் ஏகப்பட்ட புது புது டெக்னாலஜி வச்சிருக்கக்கூடிய அந்த ஃப்ளைட்ஸ், ஏரோநாட்டிக்ஸ் மிஷின்ஸ்லாம் உருவாக்கப்படுது. இதன் மேலே ஆர்வம் கொண்ட அவர் அவருடைய 15 வயசுலேயே மாஸ்கோட ஸ்பெஷல் ஏர்ஃபோர்ஸ் ஸ்கூலில் சேர்றாரு. ஏர்ஃபோர்ஸ் அண்ட் ஏரோநாட்டிக்ஸை பற்றி நிறைய விஷயங்களை அவர் கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. படிப்படியாக ஒன் ஆஃப் the best ஏவியேட்டராக மாறுறது மட்டும் இல்லாமல் சோவியத் யூனியன் ஏர்ஃபோர்ஸோட லியூட்டனண்ட்டாக மாறுறாரு. அவர் சர்வ் பண்ண அந்த சமயத்தில் one of the best fighter plane பைலட்டாக இவர் தான் இருந்தாராம். அண்ட் மற்றவங்கள மாதிரி ஜஸ்ட் ஃப்ளைட்டை ஓட்டுறது மட்டும் இல்லாமல் அதை பற்றின நூக் அண்ட் கார்னர்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே அவர் கற்றுக்க ஆரம்பிச்சார். So not only a pilot, he is also amazing engineer. இதனாலே அந்த சமயத்தில் ஹையஸ்ட் பெய்ட் ஃபைட்டர் பைலட்டாகவும் இவர் தான் இருந்திருக்காரு. இந்த சமயத்தில் தான் space வாருங்கிற ஒரு விஷயம் கிக் ஆஃப் ஆகுது. யார் முதல்ல விண்வெளிக்கு போக போகிறான், விண்வெளி space ரேஸில் யார் ஜெயிக்க போகிறான்னு சொல்லி அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் அந்த போட்டி சூடு பிடிக்க ரெண்டு பக்கமும் space எக்ஸ்ப்ளோரேஷனில் அதிகமான ஃபோக்கஸ் போடுறாங்க. இந்த சமயத்தில் தான் ஸ்பேஸுக்கு யார் போக போகிறாங்கிற அந்த காஸ்மோனாட் செலெக்ஷன் ஒன்று நடக்குது. 3000 பைலட்ஸ்லேருந்து வெறும் 20 பேரை சூஸ் பண்ணுறாங்க. அதில் vladimir kamarov வும் ஒரு முக்கியமான ஆள். ஹைலி பேட்ரியாட்டிக், நாடு மேலே அதிகமான பாசம் கொண்டவர். அதுவும் இவர் செலக்ட் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக மாறுது. பட் இவரை முதல் மனிதனா ஸ்பேஸுக்கு அனுப்பாததுக்கான ரெண்டு காரணங்கள். ஒன்று, இவருக்கு வயசு அதிகம், 32 செலெக்ஷன் ஆகும்போது ஹைட்டும் ஒரு குறைபாடாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த காஸ்மோனாட் ட்ரைனிங் அப்பவே இவருக்கு ஒரு இன்ஜுரியுமே நடந்திருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் யூரி கார்கரின் முதல் ஆளாக ஸ்பேஸுக்கு போயிருக்காரு. பட் இவருடைய அந்த விடாமுயற்சிங்கிறது இவரை திரும்பவும் அந்த காஸ்மோனாட் ட்ரைனிங்குள்ளே புஷ் பண்ணிச்சான். இன்ஜுரியை டப்புன்னு சரி பண்ணிக்கிட்டு ஒரு விக்கரசான காஸ்மோனாட் ட்ரைனிங்குள்ளே இவங்க போகிறாங்க. காஸ்மோனாட் ட்ரைனிங்லாம் ஒன்றும் சாதாரண கிடையாதுங்க. யாருமே இது வரைக்கும் ஸ்பேஸுக்கு போனது கிடையாது. ஸோ G4 check பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களை ஒரு 4-5 நாட்கள் காட்டுக்குள்ளே தனியாக விட்டுருவாங்களாம். காரணம், அந்த சமயத்தில் ரீஎன்ட்ரி ஆகும்போது அப்படி வரவங்க எங்கே போய் லேண்ட் ஆவாங்கன்னு சொல்லி ஒழுங்காக கெஸ்ஸே பண்ண முடியாதான். பேராஷூட் லேண்டிங் தானே, அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத அந்த டெக்னாலஜி இருந்த அந்த சமயத்தில் சப்போஸ் அது இந்த ரஷ்யா காட்டுக்குள்ளே போய் விழுந்துச்சுன்னா அங்கே இருக்க கரடி கூட இல்லைனா ஓநாய்கள் கூட அவங்க சர்வைவ் ஆகணும். எப்போ வந்து காப்பாற்றுவாங்க தெரியாது. அதனால் 2-3 நாட்கள் காட்டுக்குள்ளே விட்டுருவாங்களாம் சோவியத் யூனியன், நீங்கள் தப்பிச்சு பொழைச்சிக்கோங்கன்னு. ஸோ விக்ரசான ட்ரைனிங் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஒன் ஆஃப் the successful cosmonaut அந்த பக்கம் விளாடிமிர் வெளில வராரு. இவர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருக்க அந்த சமயத்திலே இவருக்கு ஆல்ரெடி இன்ஜினியரிங் குவாலிஃபிகேஷன் இருந்த அந்த சமயத்தில் தொடர்ந்து மேன்மேலும் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அங்கே இருக்க கிரவுண்ட் கண்ட்ரோலுக்கே இவர் சில விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாராம். அதனால செல்லமாக இவரை த ப்ரொஃபஸர்னு சொல்லி கூப்பிடுவாங்களாங்க. ஸோ ட்ரைனிங் கூடவே சேர்ந்து முதல் space ஃப்ளைட் டெஸ்டிங் எல்லாமே ஆரம்பிக்குது. யூரி கார்கரின் space போயிட்டு வந்துட்டாரு. ஒரு மிகப்பெரிய பேச்சாக மாறுது. வாஸ்டாக் மிஷனை தொடர்ந்து வாஷ்கார்ட் மிஷனில் இவர் கமாண்டராகவே போடப்படுறாரு. 1964 நடந்த லான்ச்சில் இவரும் இவர் கூடவே சேர்ந்து 2 காஸ்மோனாட்ஸும் ஸ்பேஸ்க்கே போயிட்டு வந்துடுறாங்க. இது ஒரு சின்ன மிஷனாக இருந்தாலும் கேமராக்கு இது ஒரு வித்தியாசமான தைரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஸ்பேஸை பற்றின பல விஷயங்களை அவர் புரிஞ்சுக்கிறாரு. இந்த சமயத்தில் தான் சோவியத்துக்கு அந்த பக்கம் அப்போலோ மிஷன்ஸ் கிக் ஆஃப் ஆகுறதுங்கிற விஷயம் தெரிய வருது. உடனே அதுக்கு போட்டி அந்த பக்கம் சோயிஸ் மிஷனை அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
புது space கிராஃப்ட் அண்ட் புது டிசைன்ஸ் அண்ட் அந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு தைரியமான காஸ்மோனாட்ஸும் தேவை. அந்த சமயத்தில் ஹைலி பெய்டு காஸ்மோனாட்ஸ் இருந்தது ரெண்டு பேர் தான். ஒன்று first man in space Yuri Gagarin, அவரை தொடர்ந்த நம்ம vladimir kamarov. But just இது ஒரு space எக்ஸ்ப்ளோரேஷன் மிஷனாக மட்டும் இல்லாமல் இதுக்குள்ள பாலிடிக்ஸும் பூந்து விளையாட ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். அப்போதைக்கு இருந்த லீடர்ஸ் எல்லாருமே இந்த மிஷனை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக புஷ் பண்ணணும், நம்ம கம்யூனிஸ்ட் மென்டாலிட்டியை எல்லாருக்குமே காமிக்கணும், May 1 உழைப்பாளர்கள் தினம் அப்போ இந்த மிஷன் லான்ச் ஆகணும் அப்படின்னு சொல்லி புஷ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இன்ஜினியர்ஸை போட்டு பிழிஞ்சு எடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து May 1 இல்லாமல் லெனின் பர்த்டேக்கே இதை லான்ச் பண்ணணும்னு சொல்லி இன்னும் அந்த டைம் என்ன கிரன்ச் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விளாடிமிர் ஆக்சுவலாக முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கார் போல. அவருக்கு பொலிட்டிக்கல் ப்ரெஷருங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. விளாடிமிர் டெக்னிக்கலாக இந்த மிஷனில் விருப்பம் இல்லாமல் தான் போன மாதிரியும் சொல்லப்படுது. இது உண்மையான்னு தெரியல. யூரி கார்கரினும் இந்த மிஷனுக்கு வரமாட்டேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காராம். ரெண்டு பேருமே நண்பர்கள். ரெண்டு பேருமே இந்த மிஷனில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வேணுங்கிற மாதிரி கேட்டாலும் அந்த பொலிட்டிக்கல் சைட்லேருந்து எங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்கல. முடிஞ்ச அளவுக்கு இந்த மிஷனை சீக்கிரமாக பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி சயின்டிஸ்ட் இன்ஜினியர்ஸ்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால் அந்த சோவியத்தோட அந்த ப்ரோக்ராம்ங்கிறது ரஷ் பண்ணப்படுது. அவங்க உருவாக்கின அந்த space கிராஃப்டில் நிறைய பழுதுகளும் ஏற்படுது. பட் பழுதுகளை சரி பண்ண கூட டைம் கொடுக்காம இந்த மிஷனோட ரிலீஸ் லான்ச் டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, 23 April 1967. அதுக்குள்ளே இந்த space கிராஃப்டை ரெடி பண்ணி ஆகணும். பட் அதுக்குள்ளே ரெடி பண்ணுறதுக்கான டைம் சரியில்லை. இவங்க ஆல்ரெடி செக் பண்ணி பார்க்கும்போது உள்ள 200க்கும் அதிகமான டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குது. பட் இந்த இஷ்யூஸை கொஞ்சம் கூட கண்டுக்காம இதுக்கு க்ரீன் லைட் கொடுக்குறாங்க. இது எப்படியாச்சும் மேல் இடத்துக்கு கொண்டு போய் ஆகணும்னு சொல்லி உள்ள ஒர்க் பண்ண 100க்கும் அதிகமான இன்ஜினியர்ஸ் இந்த இஷ்யூஸை பற்றி 10 பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்களால இந்த டெக்னிக்கல் இஷ்யூஸை பற்றி சப்மிட்டே பண்ண முடியல. இப்படியே மிஷனை லான்ச் பண்ணால் கண்டிப்பாக அது ஃபேட்டலாக தான் முடியும்னு சொல்லி இன்ஜினியர்ஸ் எல்லாருக்குமே தெரியுது. பட் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அதிகமாக இருக்க அந்த சமயத்தில் வேறு வழியே இல்லை, அவங்க சொன்னதை கேட்டு தான் ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி லான்ச்சை ரெடி பண்ணுறாங்க. யூரி கார்கரின் முடிஞ்ச அளவுக்கு இந்த லான்ச்சை தள்ளி போடுற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாலும் எந்த ஒரு வகையிலுமே இந்த லான்ச் அவங்களால தள்ளி போட முடியல. அந்த பிரச்சனைகளோடையே விளாடிமிர் நம்ம போகிறது ஒரு சூசைட் மிஷன் அப்படிங்கிற தாட்டோடையே அந்த space கிராஃப்டில் ஏறாரு. Soyuz 1 April 23 launch ஆகுது. ஸோ லான்ச் அப்போ பெருசாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. லான்ச் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. அண்ட் ஆர்பிட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சுயோஸ் செட்டில் ஆயிடுச்சு. மொதல் ஆர்பிட் போயிட்டு வரும்போது தான் உள்ள என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்லி விளாடிமிருக்கு புரியுது. அவருடைய எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே ஒழுங்காக வேலை செய்யல. ஸ்டெல்லார் நேவிகேஷன் எக்யூப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பழுதடைஞ்சிருக்கு. என்ன காரணம்னு சொல்லி பார்க்கும்போது இந்த சுயோஸோட 2 சோலார் பேனலில் ஒன்று மட்டும் தான் ஓப்பன் ஆயிருக்கு, ஒன்றும் ஓப்பன் ஆகலை. ஸோ அந்த எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸுக்கு தேவையான பவர் சுத்தமாக கிடைக்கல. பவர் இல்லாத அந்த சமயத்தில் உள்ள இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு, மால் ஃபங்க்ஷன் ஆகுது. என்னதான் கேமரா ஒரு வேர்ல்டு கிளாஸ் பைலட் அண்ட் நல்ல இன்ஜினியராக இருந்தாலும் அவரால் ஆன் ஃப்ளைட்டில் இது வந்து சரி பண்ணவே முடியல. கிரவுண்ட் கண்ட்ரோல் கிட்ட என்னால் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாத அந்த சமயத்தில் சுயோஸ் 2 மிஷினை ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆக்சுவலாக பார்க்கும்போது சுயோஸ் 1 and 2 ஒன்றா ஏர்லாக் ஆகிறது தான் ஒரிஜினல் மிஷனே. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ இதையே கண்ட்ரோல் பண்ண முடியாதப்போ சுயோஸ் 2ல வர யூரி கேர்கரனுக்கும் இது பிரச்சனையாக அமையும். அதை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்க லான்ச் பண்ணுற அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின்ஃபாலாம். ஸோ யூரி போகிறதா இருந்த சுயோஸ் 2ங்கிறது ரத்து பண்ணப்படுது. ஸோ இவங்க அனுப்பப்பட்ட அந்த மிஷனோட அப்ஜெக்டிவ் இப்போதைக்கு அபார்ட் பண்ணப்பட்டிருக்க அந்த காரணத்தினால விளாடிமிரை இப்போ திரும்ப நம்ம பூமிக்கு கூட்டிகிட்டு வரணும். ஸோ இந்த சமயத்தில் அவர் கிட்டத்தட்ட ஒரு 15-16 ஆர்பிட் நம்ம பூமி சுற்றி வந்திருப்பாராம். எல்லா எக்யூப்மெண்ட்டும் மேல் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ வேற வழியே இல்லை, பூமிக்கு ரிட்டர்ன் ஆகுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கிரவுண்ட் கண்ட்ரோல் ஹெல்ப் மூலியமாக விளாடிமிர் டிசன்ட் மாடியூலை ஆக்டிவேட் பண்ணுறாரு. ஸோ இப்போதைக்கு அவர் டெக்னிக்கலாக ஸ்பேஸ்லேருந்து பூமி நோக்கி விழுந்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். டிஜிட்டல் அண்ட் ஆர்பிட்டல் மாடியூல் கீழே விழும்போதே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. இப்போ டிசன்ட் மாடியூல் ஹீட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்க அந்த சமயத்தில் அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் உள்ள நம்ம விளாடிமிர் ஒரு புது பிரச்சனையை நோட் பண்ணுறாரு. பேராஷூட் ஓப்பன் ஆகலை. அது சம்மந்தப்பட்ட அந்த எக்யூப்மெண்ட் பழுதாக இருக்க அந்த சமயத்தில் சொன்ன டைமுக்கு அந்த பெரிய பேராஷூட் ஓப்பன் ஆகாமல் இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி இருக்கணும், ஓப்பன் ஆகாமல் போயிருக்க அந்த காரணத்தினால விளாடிமிர் அதை மேனுவலாக ஓவர் ரைட் பண்ணி ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. லாக் ஆயிடுச்சு. பேக்கப் வர அந்த பேராஷூட்டை அவர் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அதுவுமே லாக் ஆகி இருக்கு, வெளில வர மாட்டேங்குது. பேராஷூட் எக்யூப்மெண்ட் மால் ஃபங்க்ஷன் ஆகி ஒரு கட்டத்தில் ரெண்டு பேராஷூட்டும் ஒன்றா வெளில வந்து ஒன்று ஒன்று பின்னி பிணைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் சுயோஸ் 1ல இருந்து இந்த டிசன்ட் மாடியூல் பிரியிற அந்த சமயத்தில் சுயோஸ் அதிவேகத்தில் சுற்றி இருக்காங்க. பேலன்ஸே இல்லாமல் ஒரு பக்கம் சோலார் பேனல் மட்டும் ஓப்பன் ஆயிருக்கு. அந்த காரணத்தினால அந்த space கிராஃப்ட் கம்ப்ளீட்டாக சுற்றி இருக்கேன். அந்த வேகமே இந்த எஸ்கேப் பாட் இல்லைனா டிசன்ட் மாடியூலை வந்து சுற்றி விட்டுருக்கேன். அதிகமான ஜி ஃபோர்ஸை உள்ள விளாடிமிர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த எல்லா பிரச்சனைகளும் ஒரு பக்கம் சமாளிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் கிரவுண்ட் கண்ட்ரோலை திட்டி பேசுகிற மாதிரி ஒரு ஆடியோ லீக் ஆகியிருக்கு. இந்த ஆடியோட வேலிடிட்டி 100% உண்மையாங்கிறது நமக்கு தெரியல. பட் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர் கடைசியாக நம்ம யூரி கார்கரின் கூட தான் பேசணும்னு நினச்சிருக்காரு. அண்ட் இனிமேல் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணவும் ட்ரை பண்ணியிருக்காரு. ரீஎன்ட்ரியான அந்த கேப்சூல் பேராஷூட் இல்லாத அந்த சமயத்தில் அதிவேகத்தில் பூமி நோக்கி வந்துட்டு இருக்கு. என்னதான் அவங்க ஹீட் ரெசிஸ்டண்ட்டாக அதை பண்ணியிருந்தாலும் கிட்டத்தட்ட அது ஒரு மைக்ரோவேவ் ஓவன் போல தான் ஒர்க் ஆகியிருக்கான். ஸ்லோ டவுன் ஆகாத அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட யூரி கார்கரின் உள்ளே வெந்துட்டு இருக்காரு. அவருடைய இந்த காஸ்மோனாட் சூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் ஸ்கின்னோட பாடியோட ஒட்ட ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இந்த சமயத்தில் ஸ்லோ டவுன் ஆகாமல் அதிவேகத்தில் அந்த கேப்சூல் பூமி மேலே வந்து மோதுது. மோதின இடத்துல சப்பை ஆகிடுது. அந்த ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்கு உள்ளே வச்சிருந்த அந்த ஃபியூல் வந்து பார்த்தீங்கன்னா பத்தி ஏறிய யூரி கார்கரின் அதே இடத்துல இறக்குறாரு. இல்லை நிறைய பேர் சொல்கிறதே அவர் தரையை தொட்டுறதுக்கு முன்னாடியே எரிஞ்சு இறந்துருக்கணும், உள்ளே அவர் இறந்துட்டாரு, ஜி ஃபோர்ஸே அவரை கொன்று இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எப்படி பார்த்தாலும் அந்த இடத்துல எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு யாராலுமே சொல்ல முடியாது. Because இந்த space கிராஃப்டில் பிரச்சனை இருக்குது, இது கிட்டத்தட்ட ஒரு சூசைட் மிஷன் மாதிரி தான், இதை செய்யக்கூடாது, இப்போதைக்கு இதை செய்யாமல் கொஞ்சம் டைம் எடுத்து இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் சொல்லியிருந்தாலும் அதை கொஞ்சம் கூட கேட்காம நாங்கள் சொல்கிறத நீங்கள் செய்யுங்கடா அப்படிங்கிற மாதிரி பொலிட்டிக்கல் ப்ரெஷரில் ஒரு உயிரை பலி வாங்கிட்டாங்க. அடுத்த நாள் இதை பற்றி ரிப்போர்ட் பண்ணும்போது இது தற்செயலாக நடந்த ஆக்சிடென்ட்டுங்கிற மாதிரி சொன்னாலும் அந்த இடத்துல நடந்தவங்க எல்லாருக்குமே தெரியும் இது கிட்டத்தட்ட ஒரு கொலை தான். உலகம் முழுக்க ஒரே நாள் இது ஒரு மிகப்பெரிய பேச்சு பொருளாக மாறுது. இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கும்போது ஆப்வியஸாக இது அந்த space கிராஃப்ட் பிரச்சனையால் நடந்த ஆக்சிடென்ட்டுங்கிறது தெளிவாகவே தெரியுது. விளாடிமிர் இதை முன்னாடியே கணிச்சிருப்பார் போல, நான் செத்துட்ட அப்புறம் என்னுடைய உடலை பார்வைக்கு வைங்க. எல்லாருக்குமே தப்பான ஒரு முடிவு எடுக்கும்போது அதனுடைய விளைவு என்ன மாதிரி இருக்கணும்னு சொல்லி நானே ஒரு எக்ஸாம்பிள் அமைகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருந்தாராம். அதன்படி தான் அவருடைய மிச்சம் மீதியை இந்த கேப்சூல்லேருந்து எடுத்து அதை பார்வைக்கு வச்சிருந்தாங்க. இந்த சமயத்தில் அந்த கேப்சூலில் இருக்க பிளாஸ்டிக் மற்ற எல்லா பொருட்களும் இவருடைய உடம்போட ஒன்றா கலந்துருக்காங்க. எது அவர் எது மற்ற பொருள்னு சொல்லி கெஸ்ஸே பண்ண முடியல. கொஞ்ச நாட்கள் அதை பார்வைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் புதைச்சாங்க. ரஷ்யன் space எக்ஸ்ப்ளோரேஷனில் இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையே ஏற்படுத்திச்சுன்னு சொல்லலாம். அது வரைக்கும் எல்லாத்துலேயும் முதல் முதல் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தவங்க முதல் மனிதன் விண்வெளியில் இறந்ததுக்கும் முக்கிய காரணமாக மாறின அந்த சமயத்தில் நம்ம ரேஸில் ஜெயிக்கிறத விட மனிதர்கள் உயிர் தான் முக்கியம்னு சொல்லி அதில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய சேஃப்டி அண்ட் ப்ரிகாஷன்ஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. அண்ட் இதுதான் நிலவை தொடுறதுக்கு அவங்களுக்கு பின்னடைவாகவும் அமைஞ்சதாகவும் சொல்லப்படுது. ஸோ space இல் இறந்த முதல் மனிதன் vladimir kamarov. இவர் பேரை நினைவு கூட்டுற மாதிரி அப்போலோ 15 மிஷன் அப்போ நிலவை தொட்ட அந்த அஸ்ட்ரானட்ஸ் விண்வெளி வீரர்களோட நினைவஞ்சலின்னு சொல்லி space ரேஸில் இறந்த விண்வெளி வீரர்களோட பேரை நிலவில் ஒரு பிளேகாக வச்சுட்டு வந்தாங்க. அதில் vladimir kamarov பேருமே இருக்குது. ரஷ்யா அவங்களுடைய நிலவை தொடக்கூடிய முதல் மிஷன்லேயே அடி வாங்கின மாதிரி நாசாவும் அடி வாங்கினாங்க. ரஷ்யா வச்சு ஒருத்தரை தான் எழுதாங்க. ஆனால் நாசா அவங்களுடைய அப்போலோ 1 மிஷன்லேயே 3 அஸ்ட்ரானட் எழுந்தாங்க. நாசா இதை எப்படி சமாளித்தாங்க, அந்த 3 பேர் யாருங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். This is Unsigned signing off.